எல்லா உறவுகளுக்கும் முதல் இந்த வீடியோவுக்கு முதல் போடுறதுக்கு முன்னாடி யாருடைய வீட்டில் பெற்றோர்களை மதிக்கவில்லையோ அவர்களுக்கு தான் இந்த வீடியோ, மற்றவர்களுக்கு இல்லை, குறை நினைக்க வேண்டாம். இந்த வீடியோ வந்து ஒரு பெற்றோரை மதிக்காமல் இருக்கின்ற வெளிநாட்டு பிள்ளைகளுக்கு தான் இந்த வீடியோ நான் பதிவிடுகின்றேன். வாங்க உள்ளுக்க போகலாம். உங்களுடைய வீட்டில் வந்து சந்தோஷமாக ஒற்றுமையாக பெற்றோரை வெளியில் கூட்டிக் கொண்டு சந்தோஷமாக அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவருடைய மனங்களை புண்படுத்தாமல் எல்லா இடங்களுக்கும் கூட்டிக் கொண்டு போய் விட்டு அவர்களை அந்த இடத்துல இருந்து கூட்டிக் கொண்டு வந்து ஏ வீட்டில் வைத்து சந்தோஷமாக இருக்கிறவர்களுக்கு இல்லை. இது அப்படி இல்லாதவர்களுக்கு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். வாங்க உள்ளுக்க போகலாம். என்னென்று சொன்னால், கூடுதலாக பெற்றோரை வந்து பேர பெற்றோரை வந்து பிள்ளைகள் மதிப்பதில்லை. ஏனென்றால் ஒரு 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 காலகட்டத்துக்கு பிறகு பெற்றோரை மதிப்பதில்லை. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே பெற்றோர் வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வந்து வளர்த்து கொண்டு வருவார்கள். தங்களுடைய கஷ்ட துன்பங்கள் எல்லாத்தையும் மறந்து பிள்ளைகளுக்காண்டி வாழ்வார்கள். நிறைய பெற்றோர்கள் வாழ்ந்து அவர்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது ஒரு பொருளையோ இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு என்று சொல்லி சேகரிப்பார்கள். ஆனால் என்னென்று சொன்னால், ஒரு கட்டத்துக்கு மேலே வந்த உடனே பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்றால் பெற்றோரை வந்து மதிக்காமல் இருக்கின்றார்கள். அம்மாண்டு ஒரு அம்மா இருந்தால் அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள். அப்போ அந்த பிள்ளைகள் என்னென்னு சொன்னால், இந்த அம்மா என்ன நினைச்சான்னு சொன்னால், ஓகே இந்த பிள்ளைகள் தானே என்று சொல்லி போட்டு அம்மா என்ன செய்தாண்டா அந்த சொத்து என்ன செய்தாண்டா அந்த பிள்ளைக்கு எழுதி வச்சா. அந்த பிள்ளைக்கு வந்து அந்த சொத்து அவன் அந்த கையில் வந்த உடனே என்ன அந்த பிள்ளை இந்த சிந்தனை சொல்லுங்க பாப்போம். சொத்து வந்த உடனே தாய்க்கு சோறு போடுறதை போடுவதை மறந்து விட்டது அந்த குழந்தை. அப்போ இதில் என்ன தெரிகின்றது? நீங்கள் வைத்திருக்கின்ற சொத்துக்களோ அல்ல பணங்களோ உங்களோட கடைசி காலம் மட்டும் நீங்கள் கையிலேயே வைத்திருக்க வேணும். அப்போ தான் அந்த சொத்து இருந்தால் தான் உங்களை பிள்ளைகள் என்றாலும் மதிப்பார்கள். இல்லை என்று சொன்னால் கடைசி மட்டும் மதிக்க மாட்டார்கள். உங்களை நீங்கள் போய் ஒரு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ ஒரு பிள்ளைகிட்ட கேட்கும்போது அந்த பிள்ளை வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை என்றது கொடுக்காது. அது அந்த பணத்தை தான் பார்க்கும் மொழியே அந்த மரியாதை கொடுக்காது. அதுக்காண்டி தான் நான் சொல்லுகின்றேன், நீங்கள் உங்களிடம் இருக்கிற பணத்தையோ பொருளையோ சொத்தையோ அதை காப்பாற்றி வைத்திருங்கள்.
பிள்ளைகள் என்னென்னு சொன்னால்
சொன்னால் என்ன செய்யுங்கள் என்று சொன்னால், அப்பா அம்மா மார்கிட்ட என்ன செய்யணும்னால், உங்களுடைய பணத்தை வந்து ரிட்டையர் பணம் அல்லது வந்து உங்களோட பூர்வீக சொத்து எல்லாத்தையுமே என்னுடைய பேருக்கு மாற்றுங்க, நான் உங்களை வந்து ராசா கணக்கு வைத்திருப்பேன் என்று சொல்லுவேன். ஆனால் என்னென்று சொன்னால், எல்லாம் எடுத்த பிறகு சொத்துகள் எல்லாம் வாங்கின பிறகு அதற்கு பிறகு தான் அவர்கள் தங்களுடைய குணத்தை காட்டுவார்கள். கூடுதலாக வந்து இப்போ என்ன செய்யணும்னா, மகன் மேலே என்ன செய்யணும்னா கல்யாணம் கட்டுவிட்டார்கள். கல்யாணம் கட்டின உடனே பெண்கள்கிட்ட பேச்சைத்தான் அவர்கள் கேட்பார்கள். பெண்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதைத்தான் அவர்கள் செய்வார்கள். பெண் இதை செய்யன்னு சொன்னால் அவள் மனைவி என்ன சொல்கிறாவோ அதைத்தான் செய்வார்கள். ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அவியோட போய் சண்டை பிடிக்கக்கூடாது. நீங்கள் யார் என்பதை அந்த உங்களோட மகனுக்கு காட்டணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மகன் என்ன செய்வார்? அவர் என்ன அம்மாவோட அப்பாவோட எந்த ஒரு குறையும் இல்லை, ஆனால் என்னுடைய மனைவியெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி அப்போது உங்களோட மகன் வந்து உணர்வார். ஆனால் இங்கே நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், இந்த பெற்றோர் பெற்றோர் வந்து எவ்வளவு உதவி செய்தாலும் சரி, எவ்வளவு தங்களுடைய பணத்தை கொடுத்தாலும் சரி, அல்லது எவ்வளவு வந்து அவர்கள் கஷ்டப்பட்டு சமைச்சு காலமை பின்னேரம் என்று சமைச்சு எந்த பிள்ளை எந்த மகள் என்று சொல்லி அதில் வரும்போதெல்லாம் ஒரு பெரிய சட்டியில் சாப்பாடு போட்டு கொடுக்குங்கள். ஏனென்றால் தாய் என்றது அந்த பார்க்க மாட்டா, இவ்வளவு ப சாப்பாடு கொடுக்கணும் என்று பார்க்க மாட்டா. ஒரு பெரிய சட்டி இருந்ததுன்னா அந்த சட்டிக்கு ரொம்ப இருந்தால் தான் என் பிள்ளைக்கு சாப்பிடணும், என் பிள்ளை சாப்பிடணும்னு சொல்லி போட்டு கொடுப்பா. ஆனால் பிள்ளைகள் வந்து அதை நினைக்கிறதில்லை. பிள்ளைகள் என்னென்னா வெளிநாட்டு பிள்ளைகள் கூடுதலாக வந்து இங்கே அப்படித்தான் இருக்கிறார்கள். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டு பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் உழைத்து வீட்டை வாங்கி கட்டி அப்படியே கொண்டு வரும் போது அவர்கள் அதில் வந்து இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். நாங்கள் எதிர்த்து நீங்கள் கொஞ்சம் மோக்கேஜ் போடுங்கோ, ஒரு அரைவாசி காசு போடுங்கோ ரெண்டு பிள்ளைகளை கேட்கும் போது அதில் தான் பிள்ளைகள் என்ன சண்டை வருகின்றது. நாங்கள் உங்களுக்கு தரமாட்டோம், நீங்கள் நான் செய்யணும், நீங்கள் நான் எவ்வளோ எங்களை பெத்த நீங்கள் என்று சொல்லி அதில் தான் அவர்கள் கேள்வி இருக்கிறார்கள். இப்போ நிறைய வெளிநாட்டு பிள்ளைகள் இதைத்தான் பெற்றோருக்கு செய்கின்றார்கள். பெற்றோர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு குளிர் வெயில் என்று பார்க்காமல் ஓடி உழைத்து கொண்டாந்து வீட்டில் சம்பாரித்து கொண்டாந்து போட்டாலும் அந்த பேரண்ட்ஸை வந்து கொஞ்சமாவது அந்த பேரண்ட்ஸ் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த பிள்ளைகள் வந்து ஒத்துழைக்கிறது இல்லை, அந்த சந்தோஷத்தை கொடுக்குற இல்லைன்னு. கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல இந்த பிள்ளைகளை கொண்டு ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ என்று சொல்லி அந்த இடத்துல வச்சுட்டு பேரண்ட்ஸ் கீழே வந்து அந்த பிள்ளைகளை உயர்ந்து பார்க்கும்போது மேலே பார்க்கும்போது அந்த பிள்ளைகள் என்ன செய்கிறதுன்னா அந்த பிள்ளைகள் அந்த பேரண்ட்ஸை வந்து உதைத்து விடுகின்றார்கள். அப்போது அந்த பேரண்ட்ஸுடைய மன வேதனை இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் க நாலு முறை நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே வந்து வந்து இருக்கிறது முழுக்களும் இந்த வயசு போன பேரண்ட்ஸ் இந்த ஸ்டோரி தான். நான் இதை கேட்டு விட்டு நான் இதை சொல்லுகிறேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நான் அந்த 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 வயசு போனவர்கிட்ட ஸ்டோரியில் கேட்டேன். நான் ஒவ்வொரு வயசு போனவர்களும் வருகின்றார்கள், வந்து ஹாஸ்பிட்டலில் தனியாக வாரார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் ஒரு நிமிஷம் அந்த வயசு போனவர்களை கொண்டு வந்து விட்டு அந்த அந்த இடத்துல ஒரு காஃபி வாங்கி கொடுத்து ஒரு திரும்ப அந்த பிள்ளைகள் அந்த அந்த பேரண்ட்ஸை கொண்டாந்து ஒரு சந்தோஷமாக அவர்கிட்ட வீடுகளில் இறக்க மாட்டான் இருக்கிற ஒரே பேச்சு மேய்ச்சும் கூட்டி கொண்டு போய்க்கே பேச்சு மேய்ச்சும் தானே நாங்களோ கூட்டி கொண்டு வரோம் நாங்கள் இருக்கோம். அப்போ உங்களை சின்ன பிள்ளையில நெஞ்சில் போட்டு சுமந்து தானே உங்களை கொண்டு போயினோம், ஒரு பேக்கில் போட்டு சுமந்து தானே கொண்டு போயினோம். இல்லை இந்த சினோக்கில் உங்களை வளர்க்கும் போது இந்த குளிர்கண்டு பார்க்காமல் என்ன செய்யணும்னா அந்த வண்டியில் தள்ளி கொண்டே தானே டேக்கருக்கோ ஸ்கூலுக்கோ எங்கேயும் விட்டு உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த அந்த பேரண்ட்ஸுக்கு பாருங்க நீங்கள் செய்கின்ற உதவியை. நன்றி, வணக்கம்.